என்னை தெரியுமா?
காளி, இப்ப கால் போச்சே, எப்படி ஓடுவீங்க? நான் ஒரு குதிரை வாங்க போறேன்.
நானும் வரேன்.
எங்க வரீங்க?
மதுரைக்கு.
ஐயே காளி, தாத்தாக்கு எப்ப இருந்து காது கேட்காம போச்சு? அது ஒரு பெரிய கதை. சரி அப்போ வேண்டாம். இல்ல பரவாயில்ல, சுருக்கமா சொல்றேன். தாத்தா சின்ன வயசுல ஒருத்தன் காதுலயே சுட்டுட்டான்.
ஐயோ, அப்ப தாத்தா செத்துட்டாரா?
ம், இதுக்கு தாத்தாவே பரவாயில்ல போல. இல்ல, அந்த புல்லட் இந்த காது வழியா போய் அந்த காது வழியா வந்துடுச்சு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. நான் அப்போ ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவேன். ம், நான் அதையே நம்புறேன். ஆமா, யாரு சுட்டது அவரை? அதுக்கு இப்போ நாம எழுபது வருஷத்துக்கு முன்னாடி போகணும். போயிட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன். அலசி பிளாஷ்பேக்யா, வானத்தை பாரு. உனக்கு வெற்றிமாறன் தெரியுமா? தெரியும். ஆனா அவரோட அப்பா யார் தெரியுமா?
என்னை தெரியுமா?
தெரியுமா?
என்னை தெரியுமா?
தெரியுமா? ஏ நிறுத்துங்கடா. அவர்தான் ராமச்சந்திரன் என்கிற ராமு. உனக்கு ரோலெக்ஸோட டில்லியோட அப்பா யார் தெரியுமா? ஆமா தெரியும், சொல்லுங்க. ஆனா அவரோட அப்பா யார் தெரியுமா? அவர்தான் சோமசுந்தரம் என்கிற சோமு. ராமுவும் சோமுவும் அண்ணன் தம்பிங்க. ராமு, நமக்கு வேலை வந்துருச்சு.
அப்படியா? வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன்.
வேலை வரலடா, நம்ம ஊர்ல புதுசா ஒரு போதைப் பொருள் கடத்துற கும்பல் ஒண்ணு கிளம்பி இருக்குன்னு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
ரிக்ஷாக்காரன். அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்ததே நான் தான். என் கத்திக்கு வேலை வந்துருச்சு. எங்க என் கத்திய, எங்க என் கத்தி?
அதுக்கு ஏன் கத்துற? இந்தா பிடி.
ஆ சோமு, கத்தியை பார்த்தோன்னே எனக்கு பாட்டு பாடணும் போல இருக்கு. ஒன்று உணர்ச்சி வேகத்தில் பாட்டு பாடினாதான் நான் சண்டைக்கு தயாராக முடியும். சோமு, சண்டைக்கு தயாராக முடியும்.
நீ பாடு ராமு.
ஆ கத்தி பூதி கத்தி பூதிதா கண்ணாலா கந்தபதி கத்தி பூதிதா. ம், இப்போதான் ஒரு வேகம் வந்திருக்கு. கமான்.
ஏ சிரிக்கிறீங்க?
நாம போதை பொருள் கடத்துறது எப்படியோ போலீஸ் நாயக மோப்பம் பிடிச்சிருச்சுங்க.
அதுக்கு ஏன் சிரிக்கிறீங்க?
சிரிக்கல, கொட்டாவி விட்டேன்.
போலீஸ்க்கு தெரிஞ்சா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மாமூல கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ராமுவும் சோமுவும் போலீஸா இருக்காங்க, இது மாமூல்லாம் வாங்க மாட்டாங்க.
ஐயா காது கேக்குற தாத்தா. ஆமா, கதைய கேளு.
எந்த கடையில கேட்கணும்?
ஆ, கொஞ்ச நேரம் அவர் வாயை மூடுங்கடா. அந்த ராமுவோட பையனை போதைப் பொருள் கும்பல் கடத்திட்டாங்க.
ஹலோ ராமு, நாங்க உங்க பையனை கடத்திட்டோம்.
Wrong number. நான் சோமு. என்னாச்சு? What happen?
Somu போனை எடுத்துட்டு ராங் நம்பர்னு சொல்றான்.
We kidnapped him as well. நாம சோமு பையனையும் கடத்திருக்கோம். இருங்க, நானே கால் போடுறேன்.
ஹலோ சோபு.
நான் Ramu, wrong number.
Hello mister Ramu, mister Somu, நீங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருக்கீங்கன்னு தெரியுது. விளையாடுறது போதும். நாங்க உங்க ரெண்டு பசங்களையும் கடத்தி வச்சிருக்கோம். மரியாதையா நீங்க எங்க சரக்க திருப்பி கொடுத்தாதான் அவங்கள விடுவோம். இருங்க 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 இருங்க. எப்போ அந்த போதைப் பொருள் சரக்கு ராமு சோமு கைக்கு போச்சு? ஏ, அதை சொல்லலையா நானு? இந்த தாத்தா வேற இடையில குழப்பி குழப்பி விடுறாரு. தாத்தா கொஞ்சம் தள்ளி போங்க. ராமு கத்தி எடுத்துட்டு போனாரா? போய்
Excuse me mister Kandasamy, coffee குடிக்கலாம், கம் வித் மீ. ஆமா, யார் இங்கு போதைப் பொருள் கடத்துறா?
இன்னும் கடத்தல, உள்ளதா இருக்கு. ஏன் கேக்குறீங்க?
உங்ககிட்ட இருந்து நாங்க கடத்தலாம்னு தான்.
எங்களை பார்த்தா என்ன இழுச்சவாய மாதிரி இருக்கா?
எங்க மூஞ்சியா காமிங்க. ம், ஆமா அப்படித்தான் இருக்கு.
மிஸ்டர் ராமு, கிண்டல் பண்ணது போதும்.
தம்பி, எங்கிட்ட விளையாடாத. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன். இந்த பாத்தியா கத்தி?
உங்ககிட்ட இருக்கிறது கத்தி, that means knife. ஆனா எங்க கிட்ட இருக்கிறது துப்பாக்கி, that means கன்.
ஆ ஐயோ சாரிப்பா, தெரியாம வந்துட்டோம். சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டிப்பது நியாயமா நியாயமா நியாயமா? என்ன சொல்ல போகிறாய்?
அப்ப நம்ம சமாதானமே ஆகிடுவோம். Let's make a peace.
ஆமா, நான் உங்ககிட்ட கத்தியை தூக்கி போடுறேன், நீ என்கிட்ட அந்த துப்பாக்கியை தூக்கி போட்டுரு. ரெடி, ஒன் டூ த்ரீ, இந்தா கத்தி. ஆ ஆ ஹேண்ட்ஸப், எல்லாரும் கையை தூக்குங்க.
ஓகே, இந்தாங்க.
ஆ, எங்களோட சரக்கை எங்க எடுத்துட்டு போறீங்க?
துப்பாக்கி பெருசா கத்தி பெருசானே தெரியல, உனக்கு எதுக்குடா சரக்கு?
சோமு, துப்பாக்கியும் பெருசு இல்லை, கத்தியும் பெருசு இல்லை, புத்தி தான் பெருசு. கத்தியை தீர்த்தாதே உந்தன் புத்தியை தீர்த்து.
ஆ, எங்க பாஸ் வந்து கேட்டா நாங்க என்ன சொல்றது?
ஆ, தொத்த பெத்தார் ஒத்து மேல முத்த போறத்தா, நான் தொத்து கொள்ள சிக்கந்தாரத்தா அப்படின்னு சொல்லு.
நான் ஒன்னும் சொல்லல, ஆளை விடுங்க.
சரக்கு தான் எடுத்துட்டீங்க, அந்த துப்பாக்கியாவது கொடுத்துட்டு போங்க. வீட்டுல அப்பா திட்டுவாரு.
அப்படியா, சரி இந்தாங்க. ஆ அஸ்கு புஸ்கு, நான் என்ன உன்ன மாதிரி லூசா?
Better luck next time. Bye bye. என்ன காலி சின்ன பிள்ளை விளையாட்டு மாதிரி இருக்கு. அப்படிதான் அவங்க எல்லாரும் பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்து கலருக்கு வர வரைக்கும் கோமாளியாவே இருந்தாங்க. எல்லாமே கோமாளித்தனமாவே பண்ணாங்க. சரி, அது கிடைக்கட்டும். அவங்க பசங்களை கிட்னாப் பண்ணிட்டு போனாங்களே, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சுன்னா, நாங்க சொல்றத தயவு கூர்ந்து கேளுங்க.
ஆ, இத்தனை முத்தத்துல இஷ்டம் இருக்கா, இல்லை இங்கிலீஷ் முத்தத்துல கஷ்டம் இருக்கா?
உங்க கவிதையை கொஞ்சம் நிறுத்துறீங்களா ப்ளீஸ்?
ஏய், ஒரு காலத்துல இதெல்லாம் சினிமாவில் பார்த்தா வரப்போகுது, அப்போ புரிஞ்சுக்கிறீங்க நான் யாருன்னு, என் டேலண்ட் என்னன்னு.
இன்னும் பத்து நிமிஷத்துல எங்க சரக்கோட நீங்க இங்க வரலைனா உங்க பிள்ளைகளை நீங்க பாடையில தான் பார்க்கணும்.
ஆ, அவங்களும் பாட போறாங்களா?
I mean they are going to die. அவங்க செத்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சரக்கோட அவங்க பசங்களை காப்பாத்துறதுக்காக அவங்க இடத்துக்கு போனாங்க. மரியாதையா சொல்றேன், பசங்களை விட்டுருங்க. We also respectfully asking, சரக்கை கொடுத்துட்டு ஓடிடுங்க.
ஆ? <laughs> ஓ பியாரி பானிபூரி பம்பாய் நாரி நீதான் எந்த நகுமா நகுமா நகுமா.
அப்படிடா?
அப்படின்னா கத்தியோட வந்தப்பவே உங்களை தெரிக்க விட்டேன், இப்போ துப்பாக்கியோட வந்திருக்கேன், விடுவனா? நான் மதுரைக்காரன்டா, திருப்பாச்சி அருவால தீட்டி வச்சாலே நீங்கள் தோன்றீங்க. சர்க்கார் உங்கள் பக்கம் இருக்குன்னு திமிர ஆடாதீங்க. நான் மில்லி போட்டு கில்லி வெளியே வந்தா நீங்கள்லாம் மெர்சல் ஆயிடுவீங்க, மெர்சல்.
கத்தி, துப்பாக்கி, தெறி, திருப்பாச்சி, மெர்சல், மதுரை, கில்லி. ஓகே ஓகே, எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிறேன், யூஸ் பண்ணிக்கிறேன் என் பசங்களுக்கு ஃபியூச்சர்ல.
ஆ, ஹேண்ட்ஸ் அப், அசஞ்சிங்கன்னா சுற்றுவேன். டேய் ரெண்டு பேரும் வாங்க வீட்டுக்கு போகலாம்.
எங்க பாஸ் சரக்கு எக்கிடு கேட்டா நாங்க என்ன பதில் சொல்றது?
<laughs> அவர் கேட்கவே மாட்டாரு.
அப்படியா? ஏ
செத்து போறவங்கிட்ட யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கப்பா.
நீங்க என்ன சொல்றீங்க? அப்போதான் ராமு சுட்டாரு. தாத்தா யாரோ பட்டாசு வெடிக்கிறாங்கன்னு பயந்து ஊடால போயிட்டாரு. அப்புறம் அந்த தோட்டா தாத்தாவோட ஒரு காது வழியா போய் இன்னொரு காது வழியா வெளியே வந்து அந்த கூட்டத்தில் இருந்த மூணு பேரையும் சுட்டு போட்டுருச்சு. தாத்தாக்கு காது போச்சு, அவங்களுக்கு உயிரே போச்சு. தாத்தா காதுல ரத்தம் கூட வந்திருக்காதுல்ல? கரெக்ட். உனக்கு எப்படி தெரியும்? அதான் இந்த கதையை கேட்டு எல்லா ரத்தமும் எங்க காதுல தானே வந்துட்டு இருக்கு. ஆமா பாஸ். யாரு அவங்க பாஸ்?
என்னடா சொல்றே, ராமு சோமு நம்ம ஆளுகளே கொன்னுட்டாங்களா?
அவங்கள சும்மா விடக்கூடாது.
இது அவங்க அம்மாவை விடக்கூடாதா? இது நம்ம கிட்ட தான் யாருமே இல்லையே, இது இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏன் இல்ல, ஏண்டா இல்ல? என் பையன் இருக்கான் சிங்கக்குட்டி. என்னோட பையனை நான் ஒரு பெரிய டானா வளர்த்து அவனை கிங் ஆஃப் ஸ்மக்லிங் ஆக்குறேன். இதோ என் லட்சியம், கனவு. டேய் வேலை
எங்கடா இருக்க அப்பாட்ட வாடா.
ஓ, அந்த வேலு நாய்கிட்ட இருந்து தானே சரக்கு எடுத்து நீங்க பாம்பேல டோனிக்கு மாத்தி விட்டீங்க. ஆமா, அதே வேலு நாயக்கர் தான். அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே. அப்போ விக்ரம் வேலு நாயக்கரோட பையன். எஸ். அப்படின்னா விஜயகுமார், லியோ, டில்லி, ரோலெக்ஸ் நாலு பேரும் கசினா?
அசினா எங்க?
காளி, அந்த துப்பாக்கி கொடு. எதுக்கு? இப்போ இந்த காதுல சுட்டு அந்த காதுல புல்லட் வருதான்னு ரிவர்ஸ் பண்ணி பார்ப்போம். தாத்தாவுக்கு காது கேட்டாலும் கேட்டுரும். தாத்தா ரெடியா?
நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா?